எல்லாரும் அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா 100% ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
கோவை மாநகராட்சி 80வது வார்டு கெம்பட்டிகாலனி 2வது வீதி மற்றும் LG தோட்டம் ஆகிய பகுதிகளில் ரூபாய் 20 லட்சம் மதிப்பீட்டில் மழைநீர் வடிகால் தூர்வாருதல் மற்றும் திரும்ப கட்டுதல் பணிகளுக்கு பொது சுகாதார குழு தலைவர் பெ. மாரிச்செல்வன் கவுன்சிலர் தலைமையில் பணிகள் துவக்கம். கெம்பட்டிகாலனி மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு சுகாதார வளாகம் அமைக்க கடந்த மாதம் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். அதன் கட்டுமான பணிகளை நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். மேலும் அப்பகுதிகளில் பொதுமக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க ரேஷன் கடைகளின் அருகில் உள்ள பாதாள சாக்கடை மூடி சிதிலம் அடைந்ததை மாற்றித் தருமாறு கவுன்சிலர் மாரிச்செல்வன் கோரிக்கை வைத்தனர். உடனடியாக உடைந்த மூடியை அகற்றி புதிய ஸ்லாப்கள் வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வார்டுக்கு உட்பட்ட பல்வேறு வீதிகளில் நடந்து சென்று கள ஆய்வு மேற்கொண்டார். இதுகுறித்து பொது சுகாதார குழு தலைவர் பொதுமக்களிடம் கூறியதாவது: தளபதியாரின் கழக ஆட்சி சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அனைத்து தரப்பு மக்களின் ஆட்சியாகவும் இருக்கின்றது. எனவே இப்பகுதியில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றது. மேலும் அதற்கான பணிகள் துவங்கப்பட்டுள்ளது. அனைத்து வளர்ச்சி திட்ட பணிகளும் விரைந்து முடிக்கப்படும் என்று கூறினார். உடன் கெம்பட்டிகாலனி பகுதி பொறுப்பாளர் NJ Murugesan மற்றும் உதவி பொறியாளர் மரகதம் உட்பட கழக நிர்வாகிகள், மாநகராட்சி அலுவலர்கள் உடன் இருந்தனர்.